வணக்கம். நான் புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர். இன்று நடைபெற்றிருக்கிற இந்த ஆனி உற்சவ திருவிழா என்பது இறைவன் தன் இடத்தை விட்டு இடம்பெயர்ந்து வந்து இவ்வளவு பெரிய ஆலயத்தில் இன்று அவர் இல்லை, ஆனால் மக்களோடு மக்களாக தேவேந்திர குல வேளாளராக பிறப்பெடுத்து உழவு செய்வதற்காக அந்த அன்னையாரும் அந்த ஐயனாரும் தேவேந்திர குல வேளாளராக பிறப்பட்டதாக மிகப்பெரிய வரலாறு. ஆக எந்த ஒரு திருக்கோயிலும் இறைவன் அந்த இடத்தை விட்டு வெளியிலே வந்ததாக வரலாறு கிடையாது. அந்த ஒரு மிகப்பெரிய ஒரே வரலாறு இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் அவராகவே அவதரித்து உலக மக்கள் உண்டு வா உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரே இனம் இந்த தேவேந்திர குல வேளாளர் இனம் என்பதை அவராகவே வந்து இந்த உலக ஜீவராசிகளுக்கெல்லாம் உணர்த்திய தினமாக இன்றைக்கு நாங்கள் இதை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். கோவை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட அறுபது கிராமங்கள் இருக்கின்றன. முழுக்க முழுக்க நான்கு பட்டங்கள் இங்கே இருக்கின்றன. ஒவ்வொரு பட்டங்களும் அவங்களுக்கு உண்டான அதிகாரத்தை செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாத்து நடவு உற்சவம் என்பது எங்களது ரத்தத்தோடும் எங்களுடைய ஆன்மாவோடும் பின்னி பிணைந்திருக்கின்ற காரணத்தினாலே தேவேந்திர குல வேளாளர்கள் அனைவரும் ஆண்டுதோறும் நடக்கின்ற இந்த உற்சவத்திலே வந்து அவர்கள் இல்லங்களிலே ஏதாவது துஷ்ட காரியங்கள் நடந்திருந்தால் ஒழி அவர்கள் இங்கே வருகை தர மாட்டார்கள். மற்றபடி நல்ல நிலையில இருக்கக்கூடிய அத்தனை தேவேந்திர குல வேளாள பெண்மணிகளும் வந்து அந்த நாற்றை எடுத்து இந்த சேற்றிலே ஊணுகின்றதுதான் அவர்களுக்கு காலம் காலமாக அந்த ஈசனும் அந்த ஈஸ்வரியும் பசி இல்லாமல் வாழ்வதற்கு அவர்கள் அறிவு அருள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு பெரிய ஐதீகம் இருக்கின்றது. நான் முன்னமே சொன்னதைப் போல தெய்வம் தன் இடத்தை விட்டு வெளியே வந்து ஒரு மக்களுக்கு அருள் புரிந்ததாக வரலாறு இல்லை. ஆக இந்த தேவேந்திர குல வேளாள சமுதாயம் என்பது இறைவனோடு பின்னி பிணைந்த சமுதாயம். நன்றி, வணக்கம்.